செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிப்பது குறித்தும் தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்தும் மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் விவாதித்தவை மற்றும் சென்னை IIT வளாகத்தில் நாட்டின் முதலாவது நடமாடும் உயிர்காக்கும் மருத்துவ வசதி வாகனத்தை தொடங்கி வைத்து அதன் இயக்குநர் பேராசிரியர் திரு we. Kamakoti செய்தியாளர்களை சந்தித்து பேசியவை ஆகிய செய்திகள் இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிப்பது குறித்தும் தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவது குறித்தும் மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் இன்று செய்தியாளர்களிடம் விவாதித்தார்.
நம்மளோட சிஸ்டமேட்டிக் ஓட்டர் எஜுகேஷன் மற்றும் எலக்ட்ரல் பார்ட்டிசிபேஷன் ப்ரோக்ராமில் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் குறித்துள்ள அறிவுரைகளை எப்படி பின்பற்றணும், அதுக்கப்புறம் தேர்தல் இப்போ அண்மையில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்கள். பெரிய மாநகரத்தில் பல முறை நாங்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது 10ல் 4 பேர் சென்னையை பொறுத்த வரைக்கும் சராசரியாக பார்த்தீங்கன்னா 4 பேர் ஓட்டு போடுறதில்லை. ஸோ இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக அட்டன் பண்ணணும்னு சொல்லி அதற்கு பல்வேறு முயற்சிகள் சென்னை மட்டும் இல்லைங்க, அனைத்து பெரிய மாநகரங்கள் டெல்லி, மும்பை, கல்கட்டா, பெங்களூரு, ஹைதராபாத், பூனே, தானே போன்ற நகரங்களில் தனி கவனம் செலுத்தி மீட்டிங் நடத்தி பண்ணும் பொழுது தமிழ்நாட்டோட முயற்சிகளை ஈவன் தேர்தல் ஆணையத்தில் அந்த பிரசன்டேஷன் பண்ணும்போது அதற்கான முயற்சிகளை பாராட்டினாங்க. முதல்ல நாங்கள் 18 வகையான முயற்சிகள் பண்ணோம், அதை படிப்படியாக 33 என்றாக்கினோம். இன்னைக்கு 45 வகையான முயற்சிகள்னு மாற்றிருக்கோங்க. இதில் இண்டிவிஜுவலாக ஜென்ரல் விழிப்புணர்வு குறிப்பாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு 250க்கு மேலே ஹெல்மெட் அணிந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் டூ வீலரில் போகிறவங்க வந்து குறிப்பாக இந்த லோ ஓட்டிங் ஏரியா இருக்கக்கூடிய டி நகர், அண்ணா நகர் போன்ற பகுதிகளில் அசோக் நகர் கிளம்பி அவங்க 100 அடி ரோடு போட்டு, முனுசுவாமி சாலை போட்டு, ராஜா சாலை போட்டு, பிடி ராஜன் சாலை போட்டு சிவன் பார்க்கில் முடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் யங் இளைஞர்களை இது பண்ணுறதுக்கு விஜே மற்றும் டிஜே அவங்களை கூப்பிட்டு அவங்க மூலமாகவும் அவங்கள என்டர்டெயின் பண்ணுற மாதிரி கொண்டு வந்து அதுக்கப்புறம் இந்த தேர்தல் கருத்தை சொல்கிறோம். அதே மாதிரி கடலுக்குள்ளேயே இறங்கி ஒருத்தர் வந்து தன்னோட முயற்சி, அவரை பலமுறை நான் பாராட்டியிருக்கேன். எலெக்ஷன் கமிஷனே அதை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ஸ்கூபா டைவர்ஸ் உள்ளே போட்டு ஓட்டு போட்டு காட்டும்போது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டங்கிற மாதிரி பல்வேறு முயற்சிகள் மிக சிறப்பாக நடக்கிறது. 40,000 ஊழியர்கள், அப்புறம் பத்திரிகை, தொலைக்காட்சி நம்மெல்லாம் இரவு பகல் பாராமல் பல மாதங்களாக பண்ணும் பொழுது வாக்களிப்போருக்கு என்ன கொஞ்சம் ஏப்ரல் 19 வெயில் அன்னைக்கு வந்து நீங்கள் வாக்களித்துட்டு போகணும். அதுதான் நம்ம இவ்வளோ தூரம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். வெள்ளி சனி ஞாயிறுன்னு பார்க்க வேண்டாம். அதே மாதிரி இன்னொன்று பலர் கேட்குறாங்க, ஜென்ரலாக வந்து என்ன சர்வீஸ் செக்டார், சர்வீஸ் செக்டார் இல்லை, 4-5 செக்டார் நாங்கள் கண்டுபிடிச்சி சில இடத்துல அரசு ஊழியர்கள், சில இடத்துல ஐடி செக்டாரில் வேலை பார்க்குறவங்க இல்லையா சர்வீஸ் செக்டார், சில இடத்தில் ஏழை எளிய மக்கள் அவங்களோட அன்றாட பணினால பண்ண முடியல, சில இடத்துல ஹைரைஸ் பில்டிங், அதை எல்லாத்துக்குமே ஃபோக்கஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கோம். இது முதல் இன்ஃபர்மேஷனுங்க. அது மிக சிறப்பான மக்கள் வரவேற்பு எங்களுக்கு இதுக்கு கிடைச்சிருக்கு.
இருக்குங்கிறதுக்கு அதுக்கு நான் ஸ்வீப் அதிகாரிகளுக்கு, ஸ்வீப்னா systematic voter education and electoral participation ப்ரோக்ராமோட அதிகாரிகளுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். தேர்தல் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபைனலாக இப்போ நம்ம செகண்ட் சப்ளிமெண்டரி ட்ரைனிங்கும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து போலீஸ் நண்பர்களுக்கும் அதே மாதிரி அரசு அதிகாரிகளுக்கும் போஸ்டல் வாக்களிக்க சில மாவட்டத்திலேருந்து டிலேயாக வந்ததுனால நேற்றையும் இன்றைய தினம் போலீஸ்க்கு நாங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தோம். 16 நம்ம ட்ரைனிங் சென்டர்ஸ்லையும் நம்மளோட அரசு அதிகாரிகள் சிலர் விட்டு போயிருந்தா அதற்கும் நம்ம கைடன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் 39.2 லட்சம் வாக்காளர்களில் 33.51 லட்சம் பேருக்கு சுமார் 85 விழுக்காடு நம்ம ஓட்டர் ஸ்லிப் கொடுத்துட்டோம். எந்த இடத்துல உங்களுக்கு ஓட்டிங் மெஷின் இருக்குது, எங்கே ஓட்டு போடணும், லோன் இருக்குது, அதை கொடுத்துட்டோம். அது இல்லாமல் நம்ம வந்து தேவையான இந்த உபகரணங்கள் செக் பண்ணி அந்த கேண்டிடேட் செட்டிங் மற்றும் விவிபேட் செட்டிங்னு முக்கியமான பணி இருக்க. 2 நாட்களுக்கு முன்னாடியே அரசியல் கட்சிகளோட பிரதிநிதிகள் மற்றும் நம்ம கண்டஸ்டிங் கேண்டிடேட்டோட பிரதிநிதிகள் முன்னிலையில் முழுமையாக செஞ்சு அதுலேயும் 5 விழுக்காடு மெஷினை ரேண்டமாக எடுத்து அதில் 1000 ஓட்டு போட்டு மோக் போலும் நடத்தி அதை சீல் வச்சு முடிச்சிருக்கோம். இதுக்கு அடுத்தது நாளை தினம் வந்து இப்போ நம்ம டீம்ஸுக்கெல்லாம் எங்கே போகிறோம்னு தெரியாது. அவங்களுக்கு முதல்ல நம்ம ஜென்ரலாக போட்டோம், அதுக்கப்புறம் டீமாக கிரியேட் பண்ணி அந்த தொகுதிக்கு போட்டோம். நாளை மற்றும் மறுநாள் அந்த தேர்தல் பார்வையாளர்களோட முன்னிலையில் நம்ம வந்து எந்த பூத்துக்கு அவங்க போவாங்கிற செய்தி கொடுத்துட்டு 18ஆம் தேதி மத்தியானத்துக்குள் அவங்க வந்து போகிறதுக்கான அவ்வப்பொழுது அந்த அறிவுரை வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எங்ககிட்ட கேட்பாங்க, எப்படி சார் இவ்வளோ 3726 பூத்தை எப்படி கண்காணிக்கணும்னா 299 செக்டார் மேஜிஸ்ட்ரேட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். அவர்கள் காவல்துறையோட இணைந்து அவர்கள் தான் இந்த பொருட்கள் எல்லாம் ஸ்டோர் ரூம்லேருந்து கொண்டு போய் அந்த 8லேருந்து 10 பூத்து தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த 8லேருந்து 10 பூத்துக்கு அவங்க முழுமையாக அந்த ரூட் மேப்பை போட்டு காவல்துறையோட கண்காணிப்பில் அங்கே கொண்டு போவாங்க. திருப்பியும் 19ஆம் தேதி முடிந்த பின் எடுப்பாங்க. எங்களுக்கு அடுத்த கட்ட பணி என்னன்னா, அன்னைக்கு வரும்பொழுது எங்களோட கவுண்டிங் சென்டர்ஸில் அந்த ஸ்ட்ராங் ரூம், 3 வகையான ஸ்ட்ராங் ரூம் யூஸ் பண்ணினது, அதுக்கப்புறம் அன்னைக்கு யூஸ் பண்ணும்பொழுது கெட்டு போனது அது முதல் ஸ்ட்ராங் ரூம், யூஸ் பண்ணாதது வேற ஸ்ட்ராங் ரூம், கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பயன்க கொண்டு வராதது வந்து அந்த ட்ரைனிங் சென்டரில் இருக்க ஸ்டோர் ரூம். அந்த மாதிரி அதற்கெல்லாம் அறிவுரை அவ்வப்போது chief electoral officer Satyabrata Sahu sir பண்ணுறாரு. இன்றைய தினம் கூட 10:30 மணிக்கு அவர் வந்து விசி கடைசி 72 நேர பணிகளுக்கான விசி போட்டிருக்காரு. ஸோ அனைத்து பணிகளும் தயார் நிலையில் போன்று. பணத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னவாறு களத்தில் இருக்கிற கண்காணிப்பு குழுக்கள் 15.77 கோடி இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் காவல்துறை மூலமாக 62.5 லட்சம், முதல்ல 15.77 கோடி. அதுக்கப்புறம் டிசி எக்ஸைஸ் மூலமாக சுமார் 11.59 லட்சத்துக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இன்கம் டேக்ஸ் கையில் 23.83 கோடி இருக்குது. அதில் 6.88 கோடி வந்து எங்களோட டீம்ஸ்லேருந்து கொடுத்தது.
16.95 நேரடியாக இருக்காங்க.
பல்வேறு நோய்களை கண்டறிய உதவும் மருத்துவ உபகரணங்கள் கச்சிதமாக செயல்படுவதை உறுதி செய்யும் காலிபிரேஷன் எனப்படும் அளவு திருத்த வசதியை உடனுக்குடன் மேற்கொள்ளும் வகையில் நடமாடும் சேவை ஊர்தியை சென்னை IIT அறிமுகப்படுத்தியுள்ளது. ECG, இதய துடிப்பை தூண்டும் CPR கருவி உள்ளிட்ட 45 மருத்துவ சாதனங்களில் இந்த நடமாடும் ஊர்தி மூலம் அளவு திருத்தங்கள் மேற்கொள்ள முடியும் என்றும் நாட்டிலேயே முதல் முறையாக இந்த வசதி துவங்கப்பட்டுள்ளதாகவும் IIT இயக்குநர் திரு காமகோடி தெரிவித்தார். அவர் பேசும்போது,
இன்னைக்கு வந்து ஹெல்த் அண்ட் டெக்னாலஜி ரெண்டு ரொம்ப சேர்ந்து இப்போ வேலை செய்யற ஒரு காலம் வந்திருக்கு. குறிப்பாக நிறைய ரூரல் ஏரியாஸில் குவாலிட்டி ஹெல்த் கேர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் நமக்கு டெக்னாலஜி மூலமாக அதை ஏற்பாடு பண்ணுறதுல ஒரு பெரிய ஒரு சவால்கள் இருக்கு. மேஜர் சவால் என்னன்னா, நமக்கு வந்து அங்கே இருக்கிற டிவைசஸ் அது கரெக்டாக வேலை செய்யுதா, அது கரெக்டாக கேலிப்ரேட் ஆயிருக்கா. இப்போ வந்து ஒரு பிபி 110 அப்படின்னு சொன்னால் நிஜமாவே அது 110ஆ இல்லை அது 140ஆ, அது மாதிரியான சில கேலிப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா டிவைசஸையும் கேலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெகுலேஷன். இந்த கேலிப்ரேஷன்ல என்ன டிஃபிகல்ட்டினா, குறிப்பா ரூரல் ஏரியாஸ் அந்த டிவைசஸை எடுத்துட்டு ஒரு லேபுக்கு வந்து அதை கேலிப்ரேட் பண்ணி திருப்பி அதை கொண்டு போகணும். அந்த டைம் டியூரேஷன்ல 2 டிவைசஸ் இல்லாம இருக்கலாம். அப்புறம் அந்த கேலிப்ரேஷனோட காஸ்ட்டும் இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ரொஹிபிட்டிவ்லி லார்ஜா இருக்கு. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுன்னு நாங்கள் இந்த வேன் பண்ணியிருக்கோம். இந்த வேன்ல வந்து 45 டிவைசஸை நாங்களால கேலிப்ரேட் பண்ண முடியும். அது எல்லாமே லைஃப் சேவிங் டிவைசஸ். குறிப்பா ECG இருக்கிறது, ஃபீட்டல் இது பார்க்கறது, அது மாதிரி 45 டிவைசஸ். ஹார்ட் அட்டாக் வந்தால் அந்த இமீடியட்டாக அந்த ஷாக் கொடுக்கறது அந்த டிவைஸ், இது மாதிரி பல டிவைசஸ் இங்கே 45 டிவைசஸ் எங்களால் அக்யூரேட்டாக கேலிப்ரேட் பண்ண முடியும். இந்த வேனை நாங்கள் வந்து அந்த டிவைஸ் இருக்கிற இடத்துக்கு எடுத்துன்னு போயிடுறோம். அதனால அந்த டிவைஸ் அங்கேருந்து எடுத்து ஒரு டவுனுக்கோ சிட்டிக்கோ கொண்டு வர வேண்டாம். நாங்களே வேனை அந்த லேபுக்கிட்ட பிரைமரி ஹெல்த் சென்டரோ செகண்டரி ஹெல்த் சென்டரோ அங்கே என்ன ஹெல்த் கேர் சென்டர் என்ன இருக்கும் அங்கே அதை கேலிப்ரேட் பண்ணி அதை சர்டிஃபை பண்ணிட்டு வர முடியும். இப்போ இது NABL சர்டிஃபிகேஷனுக்காக நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம், கிடச்சிடும் நம்புறோம். இன்னைக்கு வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 3 யுனைடெட் நேஷனில் quality, affordable quality health care for all அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது டெக்னாலஜினால தான் முடியும். அந்த டெக்னாலஜிக்கு இது முதல் ஸ்டெப்பாக அங்கே இருக்கிற டிவைசஸை கரெக்டாக கேலிப்ரேட் பண்ணுறதுக்கு லோ காஸ்ட்டில் குயிக்காக டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லாமல் இதை ரொம்ப குயிக்காக பண்ணுறதுக்கு இந்த ஸ்டெப்பை நம்ம எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு பல வெஹிக்கிள்ஸ் இப்போ பண்ணலாம். இப்போ இந்த வெஹிக்கிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 crore எங்களுக்கு செலவாயிருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு வெஹிக்கிளை வச்சுட்டா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு குவார்ட்டருக்கு ஒரு தடவை கூட ஒரு ஒரு ஹெல்த் சென்டர்லையும் போய் அதை கேலிப்ரேட் நம்ம பண்ணிட்டு வரலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.